வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் KUTHIRAIMARK channel. நண்பர்களே, இந்த சேனலில் கேரளா லாட்டரிக்கான கெஸிங்கை தான் நம்ம டெய்லி அப்டேட் பண்ணிருக்கோம். இங்கே நாம் கொடுக்குற நம்பர்ஸ் கன்ஃபார்ம் நம்பர்ஸ் கிடையாது. தயவுசெய்து கன்ஃபார்ம் நம்பராக யாரும் எடுத்துக்கொள்ள வேண்டாம். இது கணிப்பு வீடியோ மட்டுமே. நம்ம சேனலில் சூதாட்டம் எதுவும் நடைபெறுவதில்லை. இது ஒரு பொழுதுபோக்கு வீடியோ மட்டுமே நண்பர்களே. நம்ம சேனலில் வர வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கங்க. என்னோடய வீடியோஸ் உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் காட்டும். லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் உங்கள் கணிப்பு என்னங்கிறத டைப் பண்ணுங்கள் நண்பர்களே. ஓகே நண்பர்களே, இன்றைக்கி கணிப்பு என்னென்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நேற்று ரிசல்ட்டு என்ன, நம்ம கெஸில் என்ன மேட்சாக இருக்குது அப்படிங்கிற ஒரு ரிவ்யூவை பார்த்துருவோம் வாங்க. ஃப்ரெண்ட்ஸ், நேற்று ரிசல்ட்டு நாலு எட்டு அஞ்சு நானூற்றி எண்பத்தி அஞ்சு. நம்ம ஏபிசி போர்டில் நாலு ஏ போர்டில் பாஸ் ஆயிருந்துச்சு. ஆல் போர்டில் பார்த்தீங்க அப்படின்னா எட்டு அஞ்சு கொடுத்துருந்தோம். எட்டு அஞ்சு எண்பத்தஞ்சு அப்படியே பிசி போர்டு பாஸ் ஆயிருந்துச்சு. ஆல் போர்டு எட்டு அஞ்சு பாஸ் ஆயிருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸு, இங்கே ஏபிசி போர்டில் நாம் கெஸிங் கொடுக்கும்போது பிசி போர்டு வந்து எம் எண்பத்தஞ்சு கொடுத்துட்டோம். நம்ம ஏபி போர்டில் எண்பத்தஞ்சு கொடுத்துருந்தோம். போர்டு சேஞ்ச் ஆயிடுச்சு. நாம் தொடர்ந்து ஒரு வின்னிங் கொடுத்துட்டு வந்துட்ருக்கோம். நேற்று மிஸ் ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். எட்டு அஞ்சு நம்ம கணிப்பில் வந்திருக்கு. அது ஏபி போர்டில் கொடுத்துட்டோம். பிசியில் எட்டு அஞ்சு கொடுத்துருந்தோம்னா ஒரு நல்ல வின்னிங்கை நம்ம கொடுத்துருந்துருப்போம். ஜஸ்ட்டில் மிஸ் ஆயிடுச்சு. இங்கே பார்த்தீங்க அப்படின்னா எட்டு அஞ்சு எட்டு அஞ்சு ஒன்று எட்டு அஞ்சு ஆறு கொடுத்துருக்கேன். இந்த இடத்துலையும் நம்ம ஸ்ட்ராங் டிஜிட்லேயும் எட்டு அஞ்சு ஏபி போர்டில் தான் கொடுத்துருக்கோம். இங்கே பார்த்தீங்க அப்படின்னா ட்ராட்ரிக்கில் பார்த்தீங்க அப்படின்னா ஏ போர்டில் நாலு பாஸ் ஆகிருக்கு. நூற்றி நாற்பத்தி அஞ்சு சி போர்டில் அஞ்சு இங்கே பாஸ் ஆகிருக்கு. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இங்கே கொடுத்துருக்கிறதுல போர்டு மாதிரி மேட்ச் ஆகியிருந்தாலும் நாம் எப்பயுமே ஒரு ஸ்ட்ராங் காம்பினேஷனை தான் நம்ம கொடுப்போம். இந்த ட்ரிப்பு அந்த காம்பினேஷன் மிஸ் ஆயிடுச்சு, போர்டு சேஞ்ச் ஆயிடுச்சு. நம்ம ரெகுலராக டெய்லியும் கொடுக்குற வின்னிங் இன்றைக்கி மன்னிக்கணும், நேற்று மிஸ் ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஓவராலாக பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா ஆல் போர்டில் எட்டு அஞ்சு ஒரு செம்மையான வின்னிங்கை கொடுத்துருக்கு. ஏ போர்டில் நாலு பாஸ் ஆகிருக்கு. ஃப்ரெண்ட்ஸ், நாம் தினமும் ஒரு நல்ல கெஸ்ஸிங்கை கொடுத்துட்டு தான் வந்துட்ருக்கோம். இந்த மாதிரியான ஒரு நல்ல கெஸ்ஸிங் நம்ம தொடர்ச்சியாக கொடுப்போம். நேற்று போர்டு சேஞ்சில் மிஸ் ஆயிடுச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு சூப்பரான கெஸ்ஸிங்கை நான் வச்சுருக்கேன். அது என்னங்கிறத பார்ப்போம் வாங்க.
இருபது பதினொன்று fifty fifty draw number நூற்றி பதினெட்டு ஒன்று ஒன்று எட்டு ட்ரா நம்பருக்கான கெஸ்ஸிங்கை தான் நீங்கள் பார்க்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். ஒன்று ஒன்று எட்டு ட்ரா நம்பரை மிஸ் பண்ணிடாதீங்க. இது உங்கள் கவனத்தில் இருக்கட்டும். ஒன்று ஒன்று எட்டு டைரெக்டாக வந்துச்சுன்னா, உங்கள் கணக்கில் வந்துச்சுன்னா ப்ளே பண்ணுங்கள். இல்லைன்னா பவர் போட்டு பாருங்கள், பாக்ஸ் போட்டு பாருங்கள். ஆனால் ட்ரா நம்பரை மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த நம்பரை கொஞ்சம் கவனத்தில் வச்சுக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஏபிசி பார்த்துருவோம். ஏ போர்டு ஒன்று எட்டு ஒம்பது, பி போர்டு அஞ்சு ஜீரோ ஏழு, சி போர்டு ஏழு எட்டு ரெண்டு, பி போர்டில் மூணு, சி போர்டில் ஒம்பது சப்போர்ட்டு கொடுத்துருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த கணிப்பு உங்கள் கணிப்பில் வந்துச்சுன்னா இந்த நம்பர்ஸை எடுத்துக்கோங்க. இல்லைன்னா இதை ஒரு கணிப்பு வீடியோவை மட்டும் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஏபிபிசி பார்த்துருவோம். ஏபி ஒன்று அஞ்சு எட்டு ஜீரோ ஒம்பது ஏழு ஒன்று மூணு எட்டு அஞ்சு ஒன்று ஜீரோ, பிசி அஞ்சு ஏழு ஜீரோ எட்டு ஏழு ரெண்டு மூணு ஒம்பது அஞ்சு எட்டு ஏழு ஏழு ஜீரோ ரெண்டு, ஏசி ஒன்று ஏழு எட்டு எட்டு ஒம்பது ரெண்டு எட்டு ஒம்பது ஒன்று ஒம்பது ஒன்று ரெண்டு. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம கொடுத்துருக்க இந்த ஏபிபிசியில் ஒரு ஏபியோ ஒரு பிசியோ ஒரு ஏசியோ இன்றைக்கி ரிசல்ட்டில் மேட்ச் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு இன்றைக்கி கெஸ்ஸிங் கொஞ்சம் கான்ஃபிடண்ட்டாக எடுத்திருக்கேன், மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது ஃப்ரெண்ட்ஸு. நான் கொடுக்குற இந்த கெஸ்ஸிங் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். உங்களுக்கு ஒரு நல்ல நம்பரோ ஒரு நல்ல ஐடியாவோ கிடைக்கலாம். வீடியோவை முழுசாக பாருங்கள். ஃபைனலில் வீடியோ எண்டில் ஒரு நீங்கள் எதிர்பார்க்காத ஒரு ட்ரிக்கு வச்சுருக்கோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், த்ரீ டிஜிட் என்னங்கிறத பார்த்துருவோம். த்ரீ டிஜிட்டில் எட்டு ஜீரோ ஒன்று எட்டு ஜீரோ அஞ்சு ஒன்று ஜீரோ ஆறு ஒம்பது ஜீரோ நாலு, எட்டு ஒன்று ஏழு ஒம்பது ஒன்று எட்டு ஒம்பது ஒன்று ரெண்டு ஒம்பது ஒன்று நாலு, எட்டு ஒன்று அஞ்சு ஒம்பது ஒன்று ஏழு ஏழு ஒன்று ஒன்று எட்டு ஒன்று ஆறு. ஃப்ரெண்ட்ஸ், நாம் கொடுத்துருக்க இந்த ஸ்ட்ராங் டிஜிட்டில் ஒரு நல்ல செட்டு இன்றைக்கி கெஸ்ஸிங்கில் மேட்ச் ஆகுங்கிறதுல எனக்கு கொஞ்சம் கான்ஃபிடென்ட் அதிகமாகவே இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ட்ராட்ருக்கு ரெகுலராக கொடுத்துட்ருக்கோம். ட்ராட்ருக்கு என்னங்கிறத பார்த்துருவோம். ஃப்ரெண்ட்ஸ், ட்ராட்ருக்கு பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் புதிய ட்ரிக்கு ஒன்று ஸ்டார்ட் பண்ண போகிறோம். மிஷின் நம்பர் ட்ரிக்கு, எம்சி ட்ரிக்குங்கிற டைட்டிலில் வரும். மிஷின் நம்பர் வழக்கமாக ரெண்டரை மணிக்கு வந்ததும் ரெண்டரை டு மூணுக்குள்ளார இந்த மிஷின் நம்பர் ட்ரிக்கு உங்களுக்கு கிடைக்கும். ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் நம்ம வந்து ஒரு சிறப்பான கெஸ்ஸிங் நம்ம டெய்லியும் கொடுத்துட்டு வந்துட்ருக்கோம்.
நாம் கொடுக்கறது வந்து ஒரு ஏபியோ பிசியோ இந்த மாதிரி தான் அதிகமாக நம்ம கெஸ்ஸிங்கில் மேட்ச் ஆகுது. நாம் த்ரீ டிஜிட்டும் வின் பண்ணுறதுக்கு என்ன ட்ரிக் அப்படிங்கிறத பிளான் பண்ணும்போது நம்மளுக்கு மிஷின் நம்பர் ட்ரிக்கு கொஞ்சம் நல்லாவே சப்போர்ட்டிவாக இருக்குது. நம்ம எடுக்கிற நம்ம இப்போ ஒரு டெஸ்டிங் கெஸ்ஸிங்கில் வந்து நல்ல நம்பர் நம்மளுக்கு மேட்ச் ஆகுது. ஸோ அதனால் மிஷின் நம்பர் ட்ரிக்கு உங்களுக்கு ஒரு நல்ல ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிறதுல எங்களுக்கு முழுக்க நம்பிக்கை இருக்குது. அதனால் மிஷின் நம்பர் ட்ரிக் அப்படிங்கிற ஒரு ட்ரிக் வீடியோ விரைவில் உங்களுக்கு ஸ்டார்ட் ஆகும் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், இந்த மிஷின் நம்பர் ட்ரிக்கு சப்ஸ்கிரைபர்ஸுக்கு மட்டுமே ஃப்ரெண்ட்ஸ். அதனால் இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கிற வியூவர்ஸ் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. உங்களுக்கும் இந்த மிஷின் நம்பர் ட்ரிக் கிடைக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் ஆதரவு எனக்கு தொடர்ந்து கிடைச்சிக்கிட்டே இருக்குது. நான் உங்களுக்கு ஒரு சிறப்பான நம்பரை சிறப்பான கெஸ்ஸிங்கை கொடுத்துக்கிட்டே இருக்கேன். நீங்கள் இந்த வீடியோ பார்க்குற வியூவர்ஸ் நீங்கள் எனக்கு ஆதரவு கொடுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ட்ராட்ருக்கு என்னங்கிறத பார்த்துருவோம். ட்ராட்ருக்கு ஒன்று ஜீரோ எட்டு நாலு ஒன்று மூணு எட்டு ஒன்று அஞ்சு ஒம்பது எட்டு நாலு மூணு ஒன்று ஆறு எட்டு நாலு ஆறு. ஃப்ரெண்ட்ஸ், ட்ராட்ருக்கில் பாசிபிளாக இருக்கக்கூடிய ஏ டெய்லி சார்ட்லேயும் வீக்லி சார்ட்லேயும் இயர்லி சார்ட்லேயும் பாசிபிளாக இருக்கக்கூடிய நம்பரை மட்டும் நான் இங்கே எடுத்திருக்கேன். உங்களுக்கு ட்ராட்ருக்கிலேருந்து வேறு ஏதாவது நம்பர் உங்களுக்கு கிடைச்சுன்னா அந்த நம்பரை நம்ம டைப் நம்மளோட கமெண்ட் பாக்ஸில் டைப் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ட்ராட்ருக்கில் ஒரு நல்ல நம்பர் நம்மளுக்கு கிடைக்கும் அப்படிங்கிறதுல எனக்கு ஒரு கான்ஃபிடென்ட் இருக்குது. ஆல் போர்டு என்னென்னு பார்த்துருவோம் ஃப்ரெண்ட். ஆல் போர்டு எனக்கு ஜீரோ ரெண்டு ரிப்பீட்டடாக கிடச்சிட்ருக்கு. ஜீரோ ரெண்டு ஆல் போர்டு எடுத்திருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம தொடர்ந்து ஒரு நல்ல நம்பரை கொடுக்குறோம். இன்றைக்கும் மிஸ் ஆகாமல் ஒரு நல்ல ரிசல்ட்டு கொடுப்போம் அப்படிங்கிறதுல எனக்கு கான்ஃபிடென்ட் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ எண்டில் உங்களுக்கு ஒரு ட்ரிக் காத்திருக்கு அப்படின்னு சொன்னேன். அது என்னங்கிறத பார்த்துருவோம். Friends, best combination B C best combination அப்படிங்கிற ஒரு டைட்டிலில் நம்ம கொடுக்குறோம். பெஸ்ட்டு காம்பினேஷனில் ஜீரோ எட்டு பிசி எனக்கு கொஞ்சம் ஸ்ட்ராங்காக கிடச்சிருக்கு. உங்கள் கணிப்பில் இந்த நம்பர் வந்தால் எடுத்துக்கங்க, இல்லைன்னா இதை கணிப்பாக மட்டும் பாருங்கள். பிசி காம்பினேஷன் ஜீரோ எட்டு பாசிபிள் அதிகமாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், வாய்ப்பு இருக்குது. நான் இந்த நம்பரை பெஸ்ட்டு காம்பினேஷனில் நான் எடுத்திருக்கேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளோ நேரம் இந்த வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு பயனுள்ள வீடியோவாக இருக்குன்னு நான் நம்புகிறேன். நாளைக்கு ஒரு சிறப்பான அருமையான ரிசல்ட்டோட நம்ம மீண்டும் சந்திப்போம். அதுவரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் KUTHIRAI MARK channel. வணக்கம் நண்பர்களே.